Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை கருவேப்பிலை வச்சு ஒரு அருமையான துவையல் தாங்க செய்ய போகிறோம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நல்லா வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முடியெல்லாம் கம்மியாக இருக்கவங்க நல்லா முடி வளருங்க. அயன் சக்தி நிறைஞ்ச இந்த கருவேப்பிலை துவையல் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இந்த துவையலும் போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் தயிர் சாதத்துக்கு கூட சைடிஷாக வச்சுட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த அருமையான துவையலை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இப்போ இந்த கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் கருகிராமல் வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரணும், அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 5 சேர்த்துருக்கேன். இப்போ காரத்துக்கு ஒரு 6 குண்டு மிளகா சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் காரம் சொல்லுன்னு இருந்தால் தான் அந்த துவையல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட சின்ன சைஸு புளியை சேர்த்துக்கலாம். புளியும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த மிளகாலாம் நல்லா வறுபட்டால் தான் அந்த துவையலுக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம மார்க்கெட்லாம் போயிட்டு இருந்தால் நம்மளுக்கு நிறைய கருவேப்பிலை கிடைக்கும் இல்லையா? அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட துவையல் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா நம்ம டெய்லி சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவையல் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதோட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா பாருங்கள், நம்ம போடும்போது எவ்வளோ கருவேப்பிலை இருக்குது, வதங்கினோடனே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருகின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு துவையல் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஆற விட்டுட்டு நம்ம துவையலை அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து துவையலை அரைச்சிருங்க. கொர கொரப்பாக அரைக்கணும்.
அப்போ தான் அந்த துவையல் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. பருப்பு வந்து நம்மளுக்கு வாயில் கறி போடணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக துவையல் ரெடி ஆச்சு. இப்போ சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் இந்த கருவேப்பிலை துவையலை போட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சைடிஷாக இப்போ சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.